இந்த அருமையான மாலை பொழுதில் நம்மளுடைய திருச்சி நகர் பதசஞ்சலன் மற்றும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் வீட்டிற்கும் பெரியவர்கள் கைகளால் நமது விஜயபாரத பிரசுரம் சார்பாக ஒரு புதிய புத்தகமானது இந்த மேடையில் வெளியிடப்பட உள்ளது. அந்த புத்தகத்தின் தலைப்பு தற்கால சூழ்நிலையில் இந்துத்துவா தெளிவுரை அப்படின்ற தலைப்பில் நம்ம பரம பூஜன்ய சர்சங்க சாலக் மோகன்ஜி பகவத் அவர்கள், நம்மளுடைய அகில பாரத காரியகாரணி சதஸ்யர் சுரேஷ் சோனிஜி மற்றும் சக சர்க்காரி அருண்குமார்ஜி அவர்களுடைய ஹிந்தி பௌதிக தமிழில் பத்மன் அவர்கள் இதை மொழிபெயர்த்து ஒரு புத்தக வடிவில் இப்போ நம்ம இங்கே வெளியிட இருக்கோம். இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சிறு அறிமுகம். இந்த தலைப்பிலேயே நமக்கான இந்த புத்தகத்தை பற்றிய விஷயம் புரிஞ்சிடும். தற்கால சூழலில் ஹிந்துத்துவா ஒரு தெளிவுரை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு எடுத்தோம்னா அது நம்மளுடைய ஹிந்து தர்மம், ஹிந்து கலாச்சாரம் தான். ஆனால் இன்னைக்கு அதை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுல சில கஷ்டங்களும் சில இடர்பாடுகளும் இருக்குது. அதை எப்படி களைஞ்சி இந்த பாரதத்துடைய ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை இந்த உலக சமாதானம் அடையணும், உலக ஒற்றுமை அடையணும். அதை பற்றிய ஒரு தெளிவுரைக்காக பரமபூஜ்ய மோகன்ஜி பகவத், சுரேஷ் சோனிஜி மற்றும் அருண்குமார்ஜி அவர்களுடைய பௌதிக புத்தக வெளியில நம்மளுடைய அதிகாரிகள் வெளியிடுவாங்க.
சோறு போடும் அயல் நமக்கு பூமாதா ஹிந்துத்வம், ஆரமுத பசு நமக்கு கோமாதா ஹிந்துத்வம், நீரமுத நதி நமக்கு கங்கை அம்மன் ஹிந்துத்வம், பாசத்துடன் நம்மை வளர்க்கும் இயற்கை அன்னை ஹிந்துத்வம், பாசத்துடன் நம்மை வளர்க்கும் இயற்கை அன்னை ஹிந்துத்வம்.